Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, T N P S C new syllabus தமிழில் அலகு ஏழில் வந்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம டி கே சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி வா ஜெகநாதர் இவங்களை பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். வாங்க இப்போ பாவேந்தர் பாரதிதாசனரை பற்றி பார்ப்போம்.
இப்போ வாங்க நம்ம பாரதிதாசனை பற்றி பார்க்கலாம். இன்பத்தமிழ். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இது வந்து இந்த பாரதிதாசன் பாடல் வந்து சினிமா பாடலில் கூட பழைய பாடலில் வந்திருக்குது. தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன் பாடல்னாவே நம்மளுக்கு இந்த பாடல் தான் ஞாபகத்தில் வரும். அவரோட காலம் பாருங்க, இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பாரதிதாசனை வந்து புரட்சி கவிஞர், பாவேந்தர் என புகழப்படுவார். பாரதியாரின் கவிதை மீது காதல் கொண்டவர் பாரதிதாசன். அதனால் இவர் பேரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இன்பத்தமிழ் இது வந்து பாரதிதாசனோட கவிதைகள். நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு தமிழ் கூர்மையான வேல் போன்றது அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இன்பத்தமிழ் பாடல் மூலம் தமிழை வந்து அமுது, மணம் என பெயரிட்டு அழைத்தவர் புரட்சி கவி பாரதிதாசன். இவரோட சிறப்பு பெயர்கள் பாருங்க: பாவேந்தர், புரட்சி கவி, புதுவை குயில். புரட்சி கவியின் பாடலில் காணப்படும் புரட்சிகர கருத்துகள் என்னென்ன கருத்துகள் இதில் இருக்குன்னு பார்த்தோம்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். ஆனால் இவர் பாரதியாரின் கவிதைகள் மீது காதல் கொண்டதால் இவர் வந்து தன்னோட பேரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. இந்த மலையே மலையே வா வா அந்த பாடல் வந்து பாரதிதாசன் இசையமது என்ற இதில் பாடலில் வந்து பாடியிருக்கிறாரு. பாரதிதாசனோட அடுத்த பாடல் பாருங்க. சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்கவோனா கடமை என்றும், சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கது என்றும், தமிழ் திரு நாடுதனில் இருக்கும் ஓர் சட்டம்தனை இமைப்பொழுதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுக்கு வந்து கல்வி அவசியம், பெண் கல்வி அவசியம் அப்படின்னு சொல்ல வராரு.
எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழே செந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படிங்கிறார். செந்தமிழே செந்தமிழாய் செய்வதும் வேண்டும்ங்கிறார். அவரோட அடுத்த பாடல் பாருங்க, பாரதிதாசனை. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும் காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் ஆடுமயில் நிகர் பெண்களுக்கெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாகியென் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ்கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்தி விட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும் நெஞ்சினிலே, தூய்மை உண்டாகும், வீரம் வரும். இது வந்து இதெல்லாம் பாரதிதாசன் பாடல்கள். அடுத்தது பாருங்க, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் அப்படின்னு பார்த்தோம்னா பிசிராந்தையார். இது வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்குது. அவர் இயற்றிய நூல்கள் பாருங்க, பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, கண்ணகி புரட்சி காப்பியம், இசை மைது இசை அமுது, கா அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், சேர தாண்டவம், பிசிராந்தையார், தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், வீரத்தாய், சஞ்சீவி பர்வத்தின் சாரல். இதெல்லாம் அவர் இயற்றிய நூல்கள். இப்போ இந்த பாடல்களாக பார்த்தோம் இல்லையா, இந்த பாடல்கள் எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் உள்ள பாடல்களை தான் நம்ம கொடுத்துருக்கோம். சும்மா அந்த பாடல் ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியணும் இல்லை, ஒரு லைன் ரெண்டு லைன் தெரிஞ்சாவே போதும். நம்மளுக்கு முக்கியம் வந்து அவர் இயற்றிய நூல்கள், அவரோட காலம், இது மாதிரி தான் கேட்பாங்க. அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுவை, பாண்டிச்சேரி. தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள் அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்ம பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. வாணிதாசன் யாரின் மாணவர் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசனோட மாணவன் தான் வாணிதாசன். பாரதியாரின் கவிதைகளை பார்த்து கனக சுப்புரத்தினம்னு பேர் உள்ள பாரதிதாசன் அவர் பேரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. அதே மாதிரி வாணிதாசன் வந்து யாரோட மாணவர்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட மாணவன். இவர் பாரதிதாசன் கவிதையை பார்த்து தான் வாணிதாசன் வந்து வாணிதாசன் தாசன்கிற அந்த பேரை வச்சுக்கிட்டாரு. அறிவை விரிவு செய் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் நம்ம பாரதிதாசன் தான். தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு அப்படின்னு சொன்னதுன்னா பாரதிதாசன். இது மாதிரி தான் கேட்பாங்க. அவர் சொன்ன அந்த மேற்கோள் குறிகள் தான் மேக்சிமம் கேட்பாங்க.
இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தகும்படி வாய்த்த நல் அமுது அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இந்த மாதிரி மேற்கோள் குறி உள்ள பாடல் பாடல் வரிகளெல்லாம் பார்த்துக்கணும். இதை தான் மெயினாக கேட்பாங்க. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி. இது சொன்னது யாருன்னா பாரதிதாசன். திரும்ப பாருங்க, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. இதெல்லாம் சொன்னது பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இது சொன்னதும் பாரதிதாசன். மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம் ஆகிய நூலின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படி சொன்னது பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம் சொன்னது பாரதிதாசன். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் சொன்னது பாரதிதாசன். ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே அப்படி சொன்னது பாரதிதாசன். அழகின் சிரிப்பு இடம்பெற்ற விழுதும் வேரும் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். அழகின் சிரிப்பு இடம்பெற்ற விழுதும் வேரும் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர் முடியரசன். பாரதிதாசன் பரம்பரை முறை கவிஞர்களுள் மூத்தவர் யாருன்னா முடியரசன். பெண்களின் கழுத்து நீண்டிருந்தால் அண்டை வீட்டு அறையிலே நடப்பதை ஆர்வத்தோடு பார்ப்பார்கள், மயில் அப்படி பார்க்காது என பாடியவர் பாரதிதாசன். இது வந்து பழைய புக்கில் உள்ளது, ஓல்டு புக்கில் உள்ளது. நியூ புக்கு ஓல்டு புக்கில் உள்ளது எல்லாமே நம்ம கலந்து தான் கொடுத்துருக்கோம். பெண்களின் கழுத்து நீண்டிருந்தால் அண்டை வீட்டு அறையில் நடப்பதை நடப்பதை ஆர்வத்தோடு பார்ப்பார்கள், மயில் அப்படி பார்க்காது என பாடியவர் பாரதிதாசன். பாரதியார் உலக கவி. அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர், கிள்ளுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர். சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாம் அவர்பாற் கண்டோம். இதெல்லாம் சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே, இது சொன்னது பாரதிதாசன். இந்த மேற்கோள் குறியில கண்டிப்பாக டூ கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்குங்க. பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மெய்ச்சிலிர்க்கும் சிங்கமே வான வீதி திகு திகு என எரிக்கும். இது சொன்னது பாரதிதாசன். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீரும் என இடிமுழக்கம் செய்தவர் யார்? பாரதிதாசன். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொன்னது நம்ம பாரதிதாசன். வானூர்தி செலுத்தல் வைய மாக்கடல் முழுதும் அளத்தல் சொன்னது பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பெரியாரை பாடியவர் பாரதிதாசன்.
தொண்டு செய்து பழுத்த பழம் யாருன்னா பெரியார். அப்படி சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம பாரதிதாசன். ஒண்டமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். பாரதிதாசன் நடத்திய இதழ் பார்த்தீங்கன்னா குயில். அட பாரதியார் பாடின பாடல் அப்படின்னு பார்த்தா அது குயில் பாட்டு. பாரதியார் பாடினது குயில் பாட்டு. பாரதிதாசன் நடத்திய இதழ் பார்த்தீங்கன்னா குயில். தமிழ் ஒளியை மதங்களில் சாய்க்காமை வேண்டும் என்றவர் பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி. இது வந்து பாரதிதாசன். அறைக்குள் யாழிசை யாதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி. திங்களோடும் செல்லும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் பாரதிதாசன். கற்பது பெண்களுக்கா பரணம் கொம்பு கல்வைத்த நகைத்தீராத ரணம் பாரதிதாசன். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல விரிவடைந்து பாரதிதாசன். தீமெதி மேவிலார் உலகில் மானிடமதில் ஏதிரு போலொரு சேவினைனை நேரிரு விழி. மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியவர் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்ட பாரதிதாசனின் வாழ்த்து பாடல் வாழ்வினிலே செம்மையை செய்பவள் நீயே. இது இம்பார்ட்டன்ட் லைன் பார்த்துக்குங்க. புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்ட பாரதிதாசனின் வாழ்த்து பாடல் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் பெயரில் அமைந்துள்ள பல்கலைக்கழகம் வந்து திருச்சியில் உள்ளது. பாரதிதாசனின் புரட்சி கவி குறுங்காவியத்தில் தலைவன் தலைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா உதாரன் அமுதவள்ளி. சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? பாரதிதாசன். உமை ஒன்று வேண்டுகின்றேன் மாசில்லாத உயர் தம் தமிழை உயிர் என்று போற்றுமின்கள். பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே பாரதிதாசன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் சொன்னது பாரதிதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து பாரதிதாசன். தமிழக அரசு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நிறுவி இவர் புகழை வந்து போற்றியுள்ளது.
எண்ணறு தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்றுப. பக்கிங்கம் கால்வாயில் மயிலை சீனிவாச வேங்கடசாமி ப. ஜீவானந்தம் நண்பர்களுடன் படகு பயணம் மேற்கொண்டது குறித்து கூறியவர் பாரதிதாசன். தமிழ் மொழியும் தமிழரும் தமிழ்நாடும் சீர்பெற்று சிறக்கவே இவர் தமது பாடறிந்தும் முழுவதையும் பயன்படுத்தினார். மறுமலர்ச்சி கருத்துக்களை இவர் பாடல்களில் பார்க்க காணலாம். தன் தமிழ் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எளிய நடையில் எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றவும் வேண்டும். தகத்தகதாய் தமிழை வந்து தாபிப்போம் வாரீர், தமிழ் மொழியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும் என்றவர் யாருன்னா பாரதிதாசன். புத்தகச்சாலை. இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரும் சுவடிச்சாலை. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகச்சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இதெல்லாம் சொன்னது யாருன்னா பாரதிதாசன். இதெல்லாம் பாரதிதாசனோட நியூ புக்கு ஓல்டு புக்கில் இருக்கிறத எல்லாமே கலந்து கொடுத்துருக்கோம்.
நம்ம இது வரைக்கும் T N P S C new syllabus தமிழில் வந்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளை வந்து பாவேந்தர் பாரதிதாசனாரை பற்றி நம்ம பார்த்தோம் ஃபுல்லாக. இது வந்து நியூ புக்கு ஓல்டு புக்கு எல்லாமே கலந்துருக்கும். நம்ம அது பாவேந்தர் பாரதிதாசனாரை பற்றி பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டி கே சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜகந்நாதர் இவங்களை பற்றி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதுவரையும் பார்க்கலன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம் பாருங்கள். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொட்டீனாக வரும். Thank you to all.